இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அட்வான்ஸ் வாங்கி நடிக்காமல் போன விஜய், கதை பிடித்தும் வடிவேலுவால் நடிக்காத அஜித். அது எந்த படம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்னடா சொல்ற?
விஜய், அஜித் குமார் என இருவரும் கதை பிடித்தும் அவர்கள் நடிக்க மறுத்த படம் வடிவேலுவின் காமெடி கதாபாத்திரத்தால் சூப்பர் ஹிட் ஆகியுள்ளது. இது பற்றி இயக்குனர் சுராஜ் பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். அர்ஜுன், வடிவேல், ரகுவரன் உள்பட பலரது நடிப்பில் சூப்பர் ஹிட்டான படம் மருதமலை. ஆக்ஷன் த்ரில்லர் படமான இதை சுராஜ் இயக்கியிருந்தார். படத்தில் அர்ஜுன், வடிவேலு போலீஸ் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார்கள்.
இது என்ன சப்போர்ட் இல்லாம நிக்குது?
படத்தில் போலீஸ் கான்ஸ்டபிளாக வரும் வடிவேலுவின் கதாபாத்திரம் மிகவும் பிரபலம். ரசிகர்களை பெரிதும் கவர்ந்த மருதமலை திரைப்படம் நல்ல வசூலை பெற்றது. இதையடுத்து இந்த படத்தின் கதை விஜய், அஜித் குமார் என இருவரிடமும் தெரிவித்த நிலையில் அவர்களுக்கு கதை பிடித்திருந்தாலும் போலீஸ்
அதிகாரி வரப்ப சல்யூட் பண்ணணும்னு உனக்கு ட்ரைனிங்ல சொல்லி தரலையா?
காரணமாக நடிக்க மறுப்பு தெரிவித்ததாக இயக்குனர் சுராஜ் தெரிவித்துள்ளார். அட்வான்ஸ் வாங்கிய பின் விலகிய விஜய். இது குறித்து இயக்குனர் சுராஜ் பிரபல யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: இந்த படத்தின் கதை விஜய்க்கு பிடித்து போக நடிக்கவும் ஒப்புக்கொண்டார். அவருக்கு அட்வான்ஸ் தொகையும் வழங்கப்பட்டது. படத்தின் திரைக்கதை முழு வடிவம் பெற்று விஜய் நடித்திருந்தால் அது விஜயின் முதல் போலீஸ் படமாக அமைந்திருக்கும். விஜய் தனது டேட்களை கலைப்புலி தாணுவின் சச்சின் படத்துக்காக கொடுத்திருந்தார். தெலுங்கு திரைப்படமான நீத்தேவின் ரீமேக்காக உருவான சச்சின் தமிழில் சூப்பர் ஹிட்டானது என்றார். வடிவேலுவால் நடிக்க மறுத்த அஜித். இந்த படத்தின் கதையை விஜய்க்கு அடுத்து அஜித்திடமும் கூறப்பட்டது. ஆனால் போலீஸ் வேடம், வடிவேலு படத்தில் நடிப்பது உள்ளிட்ட காரணங்களால் அவர் அந்த கதையை தவிர்த்துள்ளார்.
ஏன் சிரிக்கிறீங்க?
இது குறித்து சுராஜ் கூறியதாவது: இந்த கதையை அஜித்திடமும் கூறினேன். அவருக்கு கதை பிடித்திருந்தாலும் கிரீடம் படத்தில் ஏற்கனவே போலீஸ் வேடத்தில் நடித்திருப்பதால் அவர் ஆர்வம் காட்டவில்லை. அத்துடன் படத்தில் வடிவேலு இருந்ததால் அவருடன் இணைந்து பணியாற்றவில்லை என்கிறார். காமெடியில் கலக்கிய அர்ஜுன் வடிவேல் காம்போ. ஏற்கனவே கிரி படத்தில் அர்ஜுன் வடிவேலு காம்போ காமெடியில் கலக்கியிருப்பார்கள்.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா இவன், ரொம்ப நல்லா.
அந்த படத்தில் இயக்குனர் சுராஜ் உதவியாளராக பணியாற்றியிருந்தார். கிரி படமும் ரசிகர்களை கவர்ந்து வெற்றியை பெற்றது. இதைத் தொடர்ந்து இந்த சக்சஸ் காம்போவை மீண்டும் மருதமலை படத்தில் இணைந்திருப்பதாக இயக்குனர் சுராஜ். படத்தில் காமெடி காட்சிகள் பெரிதாக பேசப்பட்டதோடும் ரசிகர்களையும் கவர்ந்து ஹிட்டானது. படத்தில் என்கவுண்டர் ஏகாம்பரம் என்ற கதாபாத்திரத்தில் தோன்றி வடிவேலு பட்டையை கிளப்பியிருப்பார். கதாநாயகியாக நிலா நடித்திருப்பார். ரகுவரன், நாசர், லால் உள்பட பலரும் நடித்திருப்பார்கள். மருதமலை படத்துக்காக வடிவேலு சிறந்த காமெடியன் என்ற தமிழ்நாடு அரசின் மாநில விருதையும் வென்றார்.
ஒரு கேன.
விஜய் தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் நடித்து வருகிறார். அரசியல் கட்சி தொடங்கி பின்பு விஜய் நடிப்பில் வெளியாகும் படமாக இருப்பதால் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதேபோல் மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி என்ற படத்தில் அஜித்குமார் நடித்து வருகிறார். படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறார். ஆக்ஷன் த்ரில்லர் பாணியில் வெளிநாடுகளில் படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் அஜித் விஜய் நடிக்கிருந்து விலகிய திரைப்படத்தை பற்றி பார்த்தோம். இந்த படத்தை பற்றி இயக்குனர் சுராஜ் பேசிய வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.